ஆன்மீகத்துல Anubhuthi இத பத்தி நம்ம பேசிட்டு வரோம். சன்னியாசிமார்கள் கடமை முடிக்கணும் அப்படின்னாலும் இந்த உலகத்துல வந்துட்டு யாருமே நிறைவு செய்யல. அதே போல உலகத்தார் ஒரு கோல் பிக்ஸ் பண்றாங்க, ஆனா அந்த கோல் வந்துட்டு அவங்களால நிறைவு செய்ய முடியல. இப்ப இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இந்த குடும்பம் அப்படிங்கிறது ஒண்ணு சேரல அப்படின்னா அவங்க எத்தனை பிறப்பு எடுத்தாலும் இந்த கடமையை அவங்களால முடிக்க முடியாது. மகன், மகள், பேரன், பேத்தி இவங்களோட கடமையெல்லாம் முடிச்சுட்டு தான் நாம வந்துட்டு கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாழ்க்கையை இன்கம்ப்ளீட்டடாவே விட்டுறாங்க. அப்ப அதுல வந்துட்டு முக்கியமான பகுதி என்ன அப்படின்னா, அப்போ அகம்புறம் அருளும் பொருளும் தர்மமும் சேர்ந்தது எது அப்படின்னா அதுதான் Anubhuthi. ஏன் நினைச்சதெல்லாம் நடக்கிறது இல்லைன்னா இப்படி வந்துட்டு பிழையா நடக்கிறதுனாலதான். நிறைய விஷயங்கள் வந்துட்டு வெற்றி பெறுது, நிறைய விஷயங்கள் தோல்வி அடையுது. வெளி உலகம் அப்படி காட்டிருச்சு. அது வந்துட்டு உங்களுடைய மிஸ்டேக் கிடையாது. வெளி உலகத்துல இருந்து உங்களுக்கு கிடைச்ச இன்புட் அது மிஸ்டேக். மூட நம்பிக்கையை வளர்த்து விட்டுருக்காங்க. தியானம் பண்ணுங்க, யோகம் பண்ணுங்கன்னு சொல்லி தராங்க. பட் இதெல்லாம் எதுக்காக, என்ன காரணம்?